ஏன்னா எங்க அத்தையை படிக்க வைக்க முடியல. ஆனா இப்ப இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு மகளிர் கல்வி நிலையம் இருக்கு, அங்க பள்ளி இருக்கு, அங்க எல்லா பெண்களும் அங்க படிக்க முடியும்னு தெரியுது. என்னோட சார்பா ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, மிக்க நன்றி. நீங்க அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி. புறத்துல இருக்கிற மாணவர்களுக்கு ஒரே நம்பிக்கை வந்து கல்வினா அது அரசு பள்ளிகள் தான். அந்த வகையில அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. அகரம்ல இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில படிச்சு வந்த மாணவர்கள் தான் அகரம்ல படிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள். அவங்க வந்து சொல்றது அவ்வளோ அன்பா அவங்க ஸ்கூலை பத்தியும் அவங்க ஆசிரியர்கள் பத்தியும் சொல்லும் போது அவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகள் இருக்கு. அரசு பள்ளிகள்ல இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாணவர்கள் மேல செலுத்துற அக்கறை நமக்கு தெரியும். ஒவ்வொரு வாட்டி அகரம் ரெக்கமெண்டேஷன் வரும்போது அங்க இருக்கிற பிரின்சிபலும் அங்க இருக்கிற வாத்தியார்களும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து அவ்வளவு பாசமா சொல்லி அனுப்பும்போது அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமா இயங்கிட்டு இருக்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும், நம்ம ஒரு ஜிடிபி ஹையா இருக்கு, ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் கிளாஸ் உடைய வாழ்வாதாரம் உயர்வா இருக்கு, அமெரிக்காவுக்கு நிகரா இருக்கு தமிழ்நாட்டுன்னு சொல்றாங்கன்னா அது மிக முக்கியமான காரணம் அரசு பள்ளிகளா தான் இருந்துட்டு இருக்கு. போது ஸ்போர்ட்ஸ் மிக பெருசா வளர போகுதுன்னு தெரியுது. ஸோ எங்க சார்பில் நான் சொல்ல நினைக்கிறது, அகரம் எப்பவும் இந்த பள்ளியோட துணை நிற்கும்னு நான் நிச்சயமா உறுதி கொடுக்குறேன். இங்க இருக்கிற மாணவர்கள் தயங்காம நல்லா படிக்கிற மாணவர்கள் அகரம் தொடர்பு கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் இங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இங்க வந்து ஒவ்வொருத்தரா வந்து குடை வழங்கிட்டே இருக்காங்க, ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டே இருக்கு. அந்த வகையில என்னோட பங்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு நான் முதல் நடந்து வரும்போது இங்கதான் அப்பா நடந்து போயிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா எங்க அத்தையை படிக்க வைக்க முடியல. ஆனா இப்ப இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு மகளிர் கல்வி நிலையம் இருக்கு, அங்க பள்ளி இருக்கு, அங்க எல்லா பெண்களும் அங்க படிக்க முடியும்னு தெரியுது. என்னோட சார்பா ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, மிக்க நன்றி. நீங்க அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்ததாக
1948ல சந்திரலேகா படம் ரிலீஸ் ஆகுது. 1949 7 வயசு நான் முதல் முதல்ல பார்த்த படம் சண்முகதேவி தேட்டரில் சந்திரலேகா. அதுக்கப்புறம் அதான் anbil mahesh poyyamozhi இருக்கிற அவருக்கும் வழிகாட்டி, எங்களுக்கு வழி, தமிழுக்கு வழிகாட்டியான கலைஞருடைய பராசக்தி படமும் அங்கதான் பார்த்தேன், மனோகரா படமும் அங்கதான் பார்த்தேன், இல்ல ஜோதி படம் அங்கதான் பார்த்தேன், சேரன் சிங்கட்டும் அங்கதான் பார்த்தேன். இந்த படங்கள்லாம் பார்த்து பைத்தியம் முடிச்சிருவேன். அப்பவே வந்து இங்க திராவிட கழகம் அமைப்பு இருந்தது. நெற்பண்காக ஞாபகம் 1940 45களிலே திராவிட கழகம் பிரான்ச் வந்து இங்க இருக்குது. அம்மாச தேவன் ஒருத்தர், அவர் பேரை மாற்றி அற்புதசாமி தேவன் பேரை மாத்திக்கிட்டாரு. மாத்திட்டு வள்ளுவர் படிப்பெல்லாம் வச்சிருந்தாரு. அவர் 2 பசங்க இருந்து, ஒருத்தர் சுந்தரம், இன்னொருத்தர் உத்தமராஜ் பேர். உத்தமராஜ் தான் என் கிளாஸ்மேட். அவன் வந்து பராசக்தி மனோகரா டைலாக்கில் புஸ்தகம் 4 நாள் விற்கி அதை வாங்கிட்டு வந்து ஓசிட்டு கொடுப்பான். எங்க வீட்டுல காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த புஸ்தகத்தை வாங்கி பராசக்தி மனோகரா வசனத்தை இங்கே சொக்கப்பன் பீடி கடை இருந்துச்சு அந்த முனையில. அங்கிருந்து எங்க ஊருக்கு போறதுக்கு 2 மைல் போறதுக்குள்ள பராசக்தி கோர்ஸ் மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு மறுநாள் புஸ்தகம் கொடுத்துருவேன். அடுத்த நாள் ஒரு மனோகரா வாங்கிட்டு போவேன். ஒரே நாள் மனப்பாடம் பண்ணி, அன்னைக்கு எப்போ 53 54 மனப்பாடம் பண்ணி இப்ப சொன்ன மொத்தத்தையும் சொல்லிடுவேன். டைம் தாங்காது உங்களுக்கு. அந்த மனிதரை பிற்காலத்தை சந்தித்து அவருடைய வசனத்திலேயே பாசப்பறவைகள் பாடாத்தி என்னைக்கு 2 படங்களிலே கலைஞரோட வசனத்திலே நான் நடிக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. அவர் சங்கத்தமிழ் புத்தகத்தையும் அந்த குரலோவி புத்தகத்தையும் பாய் பொன்ன சங்கர பாய் மூடி பன்னாட வழங்கி எத்தனை வருஷம் எழுதியிருக்காரு. SSLC fail ஆனவர், SSLC எழுத மாட்டேன்ட்டார், பிடிவாதம் எழுதாம வந்தவர். அப்படி மனிதர் சங்க தமிழ் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த பாட்டை சொல்றேன். anbil mahesh poyyamozhi வேற ஒரு பாட்டு ஞாபகம் வச்சிருப்பாரு. இந்த பாட்டு என்ன பாட்டுன்னு சொன்னாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு வருது, பாட்டி உள்ள அவரு நரம்பெழுந்துளறிய நிரம்பா மிந்தோள் முனரி மருங்கின் முதியோள் சிறுவன் படையழிந்து மாறினன் என்று பலர் கூற மண்டமன் குடைந்தனன் ஆயின் உண்டவன் முலையில் திடுவன் யானன சினையை கொண்ட வாடோடு படுகுண பெயரா செங்கடம் துழவோள் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணும் ஈந்த ஞான இது பெரியவந்தனாலே. என்ன பாட்டு ஐயா? தங்கம் தென்னரசுனா இடையில விட்டா டக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. நீங்க சொல்லணும் அது. இது இந்த பாட்டை எழுதியவர். இதுதான் சுத்தமான தமிழ். சுத்தமான தமிழ் இந்த மக்களை யாருக்குமே தெரியாது. நம்ம தான் ஆங்கிலத்துக்கு போயிட்டோமே. இந்த பேரு காக்கை பாடுனையார் நச்சடையார்னு பேரு. இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்லணும்னா கேட்டுங்க. ஒரு வயசான கிழவி, 70 வயசு கிழவி வீட்டுல இருக்கா. யுத்தம் நடந்துட்டு இருக்குது. யுத்தத்துக்கு பையனை அனுப்பியிருக்கிறான். யுத்தத்துக்கு போய் 2 நாள் யுத்தம் நடக்குது. அங்கிருந்து ஒரு சேவகன் ஓடி வர்றான். அம்மா அம்மா உன் பையன் கோழையா முதுகுல வேல் வாங்கி செத்து போய் கிடக்குறான், போய் பாருன்னு சொன்னான். இல்ல இல்ல அப்படியெல்லாம் கோழையா பையன் செத்துக்க மாட்டான், இல்ல நீ வந்து போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னா, அப்படி முதுகுல வேல் வாங்கி கோழையா செத்துருந்தா அவன் பால் கொடுத்த மார்பை அறுத்து தெரிஞ்சிடணும்னு இந்த கிழவி நேரம் புறப்பட்டு போறான். அங்க போய் பார்த்தா நெஞ்சில் வேல் வாங்கி வீரனா செத்து கிடந்தான். அதை பார்த்து சந்தோஷப்பட்டால் அப்படிங்கிறது பாட்டுடைய அர்த்தம். யாருக்காவது தெரியுமா? என்னுடைய தலைவன் கலைஞர் அவர்கள் அதுக்கு ஒரு வசனம் எழுதியிருப்பார். SSLC fail ஆன மனுஷன் எழுதியிருப்பான்.
குடிசைதான் ஒரு புறத்தில் கூரிய வேல் வாள் வரிசையாய் அமைத்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் இரும். புலியன் கோயிலினே அழகல்ல புதுமையல்ல, கிளியும் மெய்சிலிருப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலை காட்டா மானத்தை நுழைவிடும் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலே சின்னத்தை சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாயிலை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவியொருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேரி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய்யிருந்தால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேள்வியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்திலிருந்தான் மனம் ஒடிந்து நின்றாள் தாய் கிழவி அக்கணமே. காயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு கடமும் அதுதான், காயம் மார்பிலா முதுகிலா கலர்வாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், விதையை வெடித்தனள், வாளை எடுத்தனள், முடவருக்கு திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீண்டு கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனா, முன்பொரு நாள் பாய்ந்து வந்த வீட்டுக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் சாகாதேன் கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா அடடா மானம் எங்கே குட்டி சூரக்கும் கீழாக விழுந்து விட்டான். இமய பலம்.